தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் தாக்கலான வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெற்று வருகிறது. பாமக சார்பில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களின் மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தமிழகத்தில் மும்முனை போட்டி நிலவும் நிலையில் வேட்பாளர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 20ஆம் தேதி தொடங்கிய வேட்புமனு தாக்கல் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளில் போட்டியிட 1403 பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெற்று வருகிறது. தென்சென்னை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் தமிழிசை சவுந்தரராஜனின் மனு ஏற்கப்பட்டது. இதேபோல் திமுக சார்பில் போட்டியிடும் தமிழச்சி தங்கபாண்டியன், அதிமுக சார்பில் போட்டியிடும் ஜெயவர்தன் ஆகியோரது மனுக்களும் ஏற்கப்பட்டன. தருமபுரி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணியின் வேட்புமனு ஏற்கப்பட்டது. திமுக, அதிமுக வேட்பாளர்களின் மனுக்களும் ஏற்கப்பட்டன. கடலூரில் மொத்தம் 30 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதில் பாமக வேட்பாளர் தங்கர்பச்சான் உட்பட அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட வேட்பாளர்களின் மனுக்களும் ஏற்கப்பட்டன. திண்டுக்கல்லில் பாமக வேட்பாளர் திலகபாமாவின் மனுக்கள் உட்பட முக்கிய கட்சி வேட்பாளர்களின் மனுக்கள் ஏற்கப்பட்டன. விழுப்புரத்தில் பாமக சார்பில் களமிறங்கியுள்ள முரளி சங்கரின் மனு ஏற்கப்பட்டது. சேலத்தில் பாமக வேட்பாளர் அண்ணாதுரையின் வேட்பு மனு ஏற்கப்பட்டது. திமுக வேட்பாளர் செல்வ கணபதியின் மனு மீதான பரிசீலனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆரணி தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் கணேஷ்குமாரின் வேட்பு மனு ஏற்கப்பட்டது. இதேபோல காஞ்சிபுரம் பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன், அரக்கோணம் தொகுதி பாமக வேட்பாளர் வழக்குரைஞர் பாலு, மயிலாடுதுறை பாமக வேட்பாளர் மா.க. ஸ்டாலின், கள்ளக்குறிச்சி பாமக வேட்பாளர் தேவதாஸ் உடையார் ஆகியோரின் மனுக்களும் ஏற்கப்பட்டன. வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் மனுக்களை திரும்பப் பெற வரும் 30ஆம் தேதி கடைசி நாளாகும். 30ஆம் தேதி மாலை 3 மணிக்கு இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் அனல் பறக்கும் பரப்புரை மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.